Hello viewers, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Game Zone tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சப்வே சர்ஃபர்ஸுக்கு எப்படி APK mode, அதாவது சப்வே சர்ஃபர்ஸ் வேறு டெம்பிள் ரன் வேறு நிறைய ஆஃப்லைன்ஸ் கேமுக்கு நாங்கள் எப்படி APK mode போட்டு அந்த கோயின்ஸை அன்லிமிட்டடாக வைக்கிறதுக்குண்டு நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்களோட ப்ரௌசரில் இருக்க இன்டர்நெட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் போயிட்டு உங்களுக்கு எப்படி இப்போ நீங்கள் ஒரு என்ன கேம் விளையாட போகிறீங்க, ஒரு டெம்பிள் ரன் இல்லாட்டிக்கு நான் குறிப்பாக ஒரு டெம்பிள் ரன்னை போடுறேன். டெம்பிள் ரன் APK mode அப்படின்னு போட்டால் இப்போ டெம்பிள் ரன் APK mode நான் மேலே போட்டேன். இந்த பாருங்கள், பாரில் சர்ச் பாரில் போட்டேன். ஓகே, இப்போ நீங்கள் இதே மாதிரி உங்களோட இன்டர்நெட்டை ஓப்பன் பண்ணி சர்ச் கொடுங்க. வந்த உடனே இதில் பாருங்கள், இதுலேயே முதலாவது கேட்குது download Temple Run mod unlimited coins எல்லாம் கேட்குது. இதை நீங்கள் கொடுத்து உள்ளே போனீங்கன்னா இந்த இதில் வரும். இதில் வந்து நீங்கள் டவுன்லோட் அந்த 125 MB இருக்குது, அதை கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஓகே, இப்படி ஒரு இதுக்குள்ளே போகும். இதில் போனோடனே என்ன செய்யணும்னா இதில் டைம் ஓடும். இந்த டைம் வரும் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குங்க பாருங்கள் இதில். ஓகே, இப்போ போயிட்டு டவுன்லோட்டை கொடுங்க. டவுன்லோட் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ இங்கே கீழே கேட்குதுல்லோ டவுன்லோட் ஃபைலுண்டா. ஓகே, டவுன்லோட்டை கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டெம்பிள் ரன் டவுன்லோட் ஆக தொடங்கிடும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் டெம்பிள் ரன் மோடுன்னு சொல்லி இதில் டவுன்லோட் ஆகுது பாருங்கள். இது டவுன்லோட் ஆகி 125 MB வரைக்கும் டவுன்லோட் ஆன பிறகு என்கிட்ட கொஞ்சம் டேட்டா ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக டவுன்லோட் ஆகுது. ஓகே, ஆகட்டும். ஃபுல்லாக ஆன பிறகு நான் உங்களுக்கு வந்து சந்திக்கிறேன். ஓகே, இங்கே பாருங்கள், இப்போ இந்த 96 வந்துட்டு ஓகே ஓகே டவுன்லோட் ஆகிட்டு இப்போ டவுன்லோட் பண்ணுங்க, இன்ஸ்டாலை கொடுங்க. இன்ஸ்டால் இதாக போகிறது சும்மா ஒரு சொட்டம்பிக்கு தான் இன்ஸ்டால் ஆகிடும் டக்குண்டு. நீங்கள் வெயிட் பண்ணால் காணும். ஓகே, இன்ஸ்டால் ஆகுது பாருங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், டெம்பிள் ரன் ஆப் இன்ஸ்டால் ஆகிட்டு. ஓகே, ஓப்பன் கேட்கு. நாங்கள் மோர் ஆப்ஸை கொடுத்துட்டு நான் வெளியே வரேன். ஓகே, இதில் பார்த்தா எனக்கு இதில் டெம்பிள் ரன் இருக்குது. இப்போ இந்த டெம்பிள் ரன்னை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. அளவு கொடுத்துக்கோங்க.
ஓகே, இதில் பாருங்கள் டெம்பிள் ரன். ஓகே, ஸ்டார்ட் ஆகிட்டு கெதன் கான்சன் ஃபோர்மன் கேட்குது. ஓகே, அதை விடுங்க, வெயிட் பண்ணணும். ஓகே ஓகே வந்துட்டு இப்போ பாருங்கள் 500 coins சும்மா தொடக்கத்துலேயே தரேன், க்ளோஸ் பண்ணி கொள்வோம். இப்போ நாங்கள் சும்மா ஒரு ப்ளே ஒன்று காட்டுறேன். ஓகே, ஸ்டார்ட் கொடுப்போம். இங்கே பாருங்கள், எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தொடக்கத்துலேயே இந்த கேரக்டர்லாம் அன்லாக் ஆகிட்டாங்க. பாருங்கள், இப்போ பாருங்கள், நான் இதுக்குள்ளே போய் காட்டுறேன். அவுட் ஆகிக்கொள்வோம். ஓகே, இப்போ நான் வீடியோ ஸ்டாப் பண்ணிவிட்டு மெனுவை கொடுத்துட்டு ஓகே, இதில் பாருங்கள், எங்களோட கோயின்ஸை கிட்டத்தட்ட கோடிக்கணக்காக தாண்டிட்டு எல்லாம் அன்லாக் ஆகிட்டு, கேரக்டர்லேருந்து சகல பேரும் அன்லாக் ஆகிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை போட்டு விட்றேன். Bye guys.